சாதி சமயம் இனம்னு நம்மளை பிரிச்சு வச்சாங்க நம்ம உன்னா இருக்க கூடாதுன்னு நமக்கு எதிரின்னு யார் யாரையோ சொல்லி வச்சாங்க நீங்க இப்படி எல்லாம் இருந்தீங்கன்னா தான் வேற ஒரு எதிரி வந்துட மாட்டான்னு சொல்லிட்டு டெல்லியில போய் அவங்க கூடயே கள்ள உறவு வச்சாங்க நாங்க மட்டும் தான் மொழிப்பற்றில் இருக்கோம் மொழிப்பற்றில் இருக்கோம் மேடைக்கு மேடை பேசிட்டு மொழிப்பற்றல்ல ஒரு குடும்ப பற்றோட அதிகாரத்தை அடகு வச்சாங்க அன்பு சகோதரர்களே பக்கத்து வீட்டுல பணம் இருக்கு எதிர் வீட்டுல வாகனம் இருக்கு அவங்க கிட்ட அது இருக்கு இவங்க கிட்ட இது இருக்குன்னு சிந்திக்க கூடிய நாம் ஏன் தமிழ்நாட்டு அதிகாரம் ஒரே ஒரு குடும்பத்து கிட்ட சிறைப்பட்டு இருக்குன்னு யோசிக்கிறோம் அதை உடைக்கணும் அதை மாத்தணும் இந்த சிறந்த கொள்கையை வென்றெடுப்பதற்கு யார் வேணும் யாருடைய பேரை சொன்னால் தமிழ்நாட்டு தெருக்களில் புழுதி பறந்து புயல் வீசுமோ யாருடைய கேட்டால் மற்ற கட்சிகளினுடைய தலைமை நிலையங்களுக்கு தலை சுற்றுமோ யாருடைய பேரை கேட்டால் தமிழ்நாட்டு குழந்தை முதல் தமிழ்நாட்டு தாய்மார்கள் கண்களில் ஆனந்த கண்ணீர் சுரக்குமோ அந்த பேருக்கும் பெருமைக்கும் சொந்தக்காரர் வெற்றி தலைவர் தளபதி வெற்றி தலைவர் தளபதி வெற்றி தலைவர் தளபதி நான் கர்வத்தோடு சொல்கிறேன் கொள்கை விளக்க பொதுக்கூட்டமான இந்த மண்ணில் நின்று சொல்கிறேன் வந்தாரை வாழ வைக்கும் சேலத்து மண்ணில் இருந்து சொல்கிறேன் இன்னும் தொட்டுவிடும் தூரத்தில் இருக்கக்கூடிய தேர்தலை வென்றெடுத்து மைதானம் நிரம்பி மேம்பாலம் நிரம்பி நேரலையில் உலகம் முழுக்க நூற்றி தொண்ணூத்தி ஆறு நாடுகளில் பார்த்துக் கொண்டு இருக்கக்கூடிய தமிழர்களின் மீது அவர்களின் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் இருக்கக்கூடிய ஒருவனாக சொல்கிறேன் இன்னும் சில காலங்களில் இன்னும் சில மாதங்களில் வெற்றி தலைவர் அன்று அல்ல நாம் கேட்க போகிற குரல் என தெரியுமா மாண்புமிகு முதலமைச்சர் ஜோசப் விஜய் அவர்களே அந்த நாள் வரும் அந்நாள் தான் எங்கள் அத்தனை பேருக்கும் இரண்டாம் சுதந்திர தினம் அதை அடைவோம் தலைவர் வாழ்க தளபதி வாழ்க தமிழக வெற்றி கழகம் வாழ்க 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 நன்றி வணக்கம்